உங்களோடு இந்த தொடர்ந்து இந்த சபையிலே நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சபை இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட மக்கள் தொகை கொண்ட சபையாக இருக்கலாம். ஆனால் கடந்த வருகின்ற காலங்கள் நிச்சயமாக ஒரு திருச்சபையாக மாறும், பெரிய திருச்சபையாக மாறும். அப்பொழுதும் நாங்கள் அங்கே வருவோம், உங்களுக்கான ஆதரவு கரம் நீட்டுவோம். நாங்கள் பதவி இருக்கலாம், பதவி இல்லாமல் போகலாம். ஏனென்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டு 76 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் என்றும் தந்தை பெரியார் தொட்டு, அறிஞர் அண்ணா தொட்டு, முத்தமிழர் கலைஞர் தொட்டு, அதற்கு பின்பு இங்கே வந்திருக்கின்ற எதிராளிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தொட்டு, எங்களுடைய இளந்தலைவர் உதயநிதியார் அவர்களை தொட்டு, இன்றும் என்றும், இன்றும் என்றும், முன்பு இன்று என்று உங்களுக்காக உறுதுணையாக இருக்கின்ற ஒரே கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். சிறுபான்மையினுடைய மக்களுக்கு ஒரு இழப்பீடுகளோ ஒரு பிரச்சனைகளோ ஏற்படும் பொழுது அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒரே கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். ஏன் இன்று இதை சொல்லுகிறோம் என்று கேட்டால், நீங்கள் எங்கோ பிறந்தீர்கள், எங்கோ வளர்ந்தீர்கள், ஆனால் கிறித்துவம் என்ற பிணைப்பில் நாம் ஒருங்கிணைந்திருக்கின்றோம். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம், நீங்கள் கிறித்துவர்கள் என்றால் இருவரும் சகோதரர்கள். திராவிடம் ஒரு உயிர் என்றால் கிறித்துவம் இஸ்லாமியம் எங்களுடைய இதயங்கள், இரண்டு கண்கள். நாங்கள் பேணி காத்துக் கொண்டிருக்கின்றோம், அவர்கள் எங்களை பேணி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், இந்த சூழலை, இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த சூழலை வருகின்ற 2026இலே ஒரு பெரிய ஒரு சட்டமன்ற எலெக்ஷன் நடக்கிறது. இங்கு எதற்கு அரசியல் பேசுகிறோம் என்று அவசியம் பேச வேண்டிய கட்டாய சூழல் என்று இருக்கிறது. காரணம் என்றால் மணிப்பூரில் நடந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சர்ச்சும் நடத்துவதற்கு, இந்த கிராமங்களிலே நடத்துவதற்கு எத்தனை அந்த பாதிரியார்கள் சிரமப்படுகிறார்கள் என்று நான் நேரடியாக காண்கிறேன். காரணம் என்று கேட்டால், நான் கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளாக பொறியாளராக இருக்கின்றேன். அதற்கு அனுமதி தரக்கூடிய பொறியாளராகவும் அனுமதி பெற்றுத்தரக்கூடிய பொறியாளராகவும் இருக்கின்றேன். பல தேவாலயங்களுக்கு அனுமதி பெற்றுத் தந்திருக்கிறேன், பல தேவாலயங்களை கட்டியும் இருக்கிறேன். எத்தனை சிரமங்களை நீங்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்கள். அத்தனை சிரமங்களுக்கும் ஒரே ஒரு முற்றுப்புள்ளி அந்த ஓட்டு வங்கிதான். 2026இலே அதாவது ஒரு பாசிச பாஜகவினுடைய ஒரு அமைப்பு ஒரு அணியாக இருக்கிறது. அவர்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கொள்ள வேண்டும், எதிர்த்து போட்டியிட வேண்டும், இவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதே போல அவர்களால் அது எதுவுமே செய்ய முடியவில்லை.
அதற்கு அடுத்தபடியாக ஒரு நடிகரை இறக்கியிருக்கிறார். அவர் சொல்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் தீய சக்தி என்கிறார். ஆம், நாங்கள் தீய சக்தி தான். பிஜேபி போன்ற உங்களுக்கெல்லாம் நாங்கள் தீய சக்தி தான். திராவிட மக்களுக்கும் எங்களை போன்ற திராவிட மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கும் நாங்கள் தூய சக்தி. பிஜேபி போன்ற துரோகிகளுக்கெல்லாம் நாங்கள் தீய சக்தி தான். ஏனால் கெட்டவர்களுக்கு நாங்கள் கெட்டவர்களாகத்தானே இருந்தாக வேண்டும், நல்லவர்களுக்கு தான் நாங்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாட்டை சூறையாட வேண்டும், சர்வாதிகார ஆட்சி செய்ய வேண்டும், ஜனநாயகம் ஒழித்தாக வேண்டும். இப்படி நினைக்கின்ற உங்கள் இந்த பாசிச ஆட்சிக்கு, சனாதன ஆட்சிக்கு நாங்கள் வந்து தீய சக்தியாகத்தானே இருக்க வேண்டும். எங்கள் மக்களை, எங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை காப்பாற்றுவதற்காக தீயவர்களிடம் நாங்கள் தீய சக்தியாக இருந்தால்தான் எங்களுடைய மக்களை, எங்கள் நல்லவர்களை நாங்கள் காப்பாற்ற வேண்டிய கட்டாய சூழல் இருக்கிறோம். ஆகையால் ஏதோ கத்துக்குட்டி நேற்று பெய்த மழையில் இன்று பூத்த காளான், ஏதோ மாயை தோற்றத்தை உருவாக்கி கொண்டு நடிகராக இருந்து கொண்டு அந்த நடிப்பு நடித்து விட்டால் அது மக்களுக்கு நல்லதாகிவிடுமா? பேப்பரிலே சர்க்கரை என்று எழுதிவிட்டால் அதை நக்கினால் இழுத்து விடுமா? திரைப்படத்திலே நீ நல்லவனாக காமித்து விட்டால் இங்கு நல்லவர்களாகிவிட முடியுமா? களத்திலே ஒவ்வொரு விஷயத்திற்காக ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களும் உங்களோடு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்று கேட்டால், நம்மளை காப்பாற்றும், நம் முன்னோர்கள் நம்மளை காப்பாற்றி விட்டார்கள். நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளை நாம் காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்ற வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இரண்டாவது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி ஏற்க வேண்டும். அதற்கு உங்களுடைய உறுதுணை வேண்டும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் வேட்பாளர். அதை நாம் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய கல்வியிலே மேம்பாட வேண்டும், தொழிலிலே மேம்பட வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் மேம்பட வேண்டும். உதாரணத்துக்காக கடந்த காலத்திலே மகாத்மா காந்தியை அறியாதவர்கள் இல்லை. நம்மளுடைய தேசப்பிதா என்று சொல்லப்படுகிறது. நமக்காக அரும்பாடுபட்டு, அதாவது இந்த ஏழை எப்படி ஒரு உடை இல்லாமல் சிரமப்படுகிறானோ அதே போல நானும் ஒரு இருமுழ நாலு முழ வேட்டியை கட்டிக்கொண்டு ஒரு துண்டை கட்டிக்கொண்டு அவன் ஏழை எப்படி கஷ்டப்படுகிறானோ அதுபோல் நானும் கஷ்டப்படுகிறேன், அதே போல் நானும் அந்த விஷயத்தை அனுபவிக்கிறேன் என்று சாகும் வரை தன் மீது மேலாடை இல்லாமல் வாழ்ந்த ஒரு மகத்தான மனிதர் காந்தி. அதை எதற்கு செஞ்சார்? 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே அந்த காந்தியினுடைய பெயரை மகாத்மா காந்தி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் என்று சொன்னார். அதிகமாக நீங்கள் இங்கு இருக்கிறவர்கள் கிராமத்து மக்களை சேர்ந்தவர்கள். நமக்காக கல்வி நீட் தேர்வு என்கின்ற அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களுக்கு நேரடியாக நீட் தேர்வை கொண்டு வந்து நம்மளுடைய மருத்துவ கனவை கொள்ளி வைத்தார்.
அவர்கள் கல்வியிலே கொள்ளி வைக்கிறார்கள், பொருளாதாரத்திலே கொள்ளி வைக்கிறார்கள், அதற்கு அடுத்தால் போல நம்மளுடைய வேலை வாய்ப்பில் கொள்ளி வைக்கிறார்கள். 100 நாள் வேலை வாய்ப்பிலே அந்த கிராம பகுதியிலே நேரடியாக சென்று பார்த்தால் தெரியும் அவர்கள் ஒவ்வொரு மக்களும் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்று. அந்த 100 நாள் வாய்ப்பில் தான் அவர்களுடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்டத்துக்கு இருக்கிறது. இப்பொழுது அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு 1000 ரூபாய் மாதம் மாதம் உங்களுடைய சகோதரராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக உரிமை தொகை கொடுக்கிறார். நாங்கள் உதவித்தொகை கொடுக்கவில்லை, உரிமை தொகை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி அவர்களுடைய கிராம பகுதியை யாரெல்லாம் ஒரு பட்டியலின சமுதாயம், ஒரு திராவிட சமுதாயம் எங்கெல்லாம் அங்கு பிழைக்கிறதோ அவர்களெல்லாம் முடக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை முடக்குவதற்கு அவர்கள் பேர் வச்சிருக்காங்க. ஏதோ ஸ்ரீராம் ஜெய்ராம் போட்டு பேர் வச்சிருக்காங்க. மறைமுகமாக அவர்களுடைய பாசிச ஆட்சியை கொண்டு வந்து நுழைக்கிறார்கள், ஜாதியை கொண்டு வந்து நுழைக்கிறார்கள், ஆரிய வம்சத்தை கொண்டு வந்து நுழைக்கிறார்கள், சனாதனத்தை நுழைக்கிறார்கள். ஆகையால் நாம் இன்னும் விழிப்புடன் இருக்க வேண்டும் நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்காக. அதாவது நடிகர் என்று வருவார்கள், நாடக மேடை என்று வருவார்கள், பல அதாவது இப்ப 1000 ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம். ஆனா சொன்னதை சொன்னது சொல்லாததை செஞ்சு கொடுத்தாங்க. இந்த ஏழை மக்கள், எளிய மக்கள் வெளியூரிலே சென்று படிக்க வேண்டும், அவர்களெல்லாம் சிரமப்படுகிறார்கள் என்பதற்காக, அவர்களெல்லாம் சிரமப்படுகிறார்கள் என்பதற்காக இங்கே ஒரு கல்லூரியை கொண்டு வந்தார் மாண்புமிகு அமைச்சர் கொண்டு வந்தார். கடுமையான போராட்டம். ராதாபுரத்துக்கு சென்ற கல்லூரியை தாராபுரத்துக்கு மாற்றி கொடுத்தார். அதே போல 24 கோடி மதிப்பீட்டிலே மருத்துவமனையை கட்டி கொடுத்தார்கள், பேருந்து நிலையம் கட்டி கொண்டிருக்கின்றோம். அடிப்படை தேவைகள் என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து மக்களிடையே செய்து கொண்டிருக்கிறோம். சிறு சிறு குறைகள் இருக்கத்தான் செய்யும், எல்லாம் முழுமையாக தீர்ந்துவிட முடியாது. ஆனாலும் கூட உங்களுடைய பாதுகாப்பு கருதி உங்களுடைய சூழ்நிலை.